Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாள் ஸ்பெஷல் திங்கக்கிழமையாக அமைந்திருக்கு. அதுவும் நாளை நாள் முருகனுக்கு ரொம்ப ஸ்பெஷல் நாளாக அமைந்திருக்கு. அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய சஷ்டி சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய சஷ்டி கிடையாது. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய திங்கக்கிழமை சோமவார சஷ்டி, அதுவும் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி. இந்த சஷ்டியில் பெரும்பாலும் முருகருக்கு பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி முருகர் பரிகாரம் நிறைய இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்யறதுனால நம்மளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து ஏன் மெயினாக செய்யணும்னா, நம்ம வாழ்க்கை மாறுவதற்கு இந்த பரிகாரம் வந்து செய்யணும். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கஷ்டங்கள் வந்து இருக்கும். அதுவும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப ரீதியாக தான் பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து ஒன்று போனால் ஒன்று சரியாகிறது இருந்தால் ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்காது. ஆனால் ஒரு பிரச்சனை போனால் அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனைக்கு மேலே அடுத்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு குடும்ப பிரச்சனைகள் வந்து தலைவிரிச்சு ஆடும். இப்படி குடும்ப பிரச்சனைகள் தலைவிரிச்சு ஆடும்போது அந்த குடும்ப பிரச்சனைகள் தீர எளிய பரிகாரம் வந்து நாளைய சஷ்டியில் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன எளிய பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குடும்பத்தில் சண்டை இருக்குதுன்னா உங்கள் குடும்ப சண்டைகள்லாம் தீர்ந்து குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலுவ இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். இது வந்து முருகனை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம், அதுவும் அவருக்கு உகந்த அவருடைய தை சஷ்டியில் செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் நிச்சயம் நம்ம தலையெழுத்து மாறும். ஸோ நம்ம தலையெழுத்து மாற குடும்ப சண்டைகள் தீர என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இது நம்மளுடைய பிரச்சனை உடனடியே தீர்க்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி எல்லா குடும்பத்திலையும் சண்டை வருவது என்பது இயல்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஆனால் சில குடும்பங்களில் ஒரு நல்ல விசேஷம் நடந்தால் போதும், உடனடியாக அடுத்த ஒரு சில நாட்களில் பெரிய சண்டையானது வரும். குடும்பத்தோடு சேர்ந்து வாய்விட்டு பேசி சிரித்தால் அடுத்த சில மணி நேரங்களில் சண்டை வந்துவிடும். இந்த மாதிரியான சூழ்நிலை நிறைய பேர் குடும்பங்களில் இருக்குது. இயல்பாக வரக்கூடிய சண்டை என்பது வேறு, சந்தோஷமாக இருந்தாலே அடுத்து சண்டை வந்து விடுகிறது என்பது வேறு. அதாவது வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்துதான் வரும் என்று சொல்வாங்க. அதிகமாக சிரித்தால் நீ அழப்போகிறாய் என்று பெரியவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டது உண்டு. ஆக்சுவலி சந்தோஷம்லாம் எப்பெல்லாம் வருமோ அப்போ கூடவும் துக்கமும் சேர்ந்து வரும். எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சாலும் பிரச்சனை வரும். சில குடும்பங்களில் அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து குடும்ப உறவுகளுக்குள் பயங்கரமான விரிசலை ஏற்படுத்திவிடும். அப்படி ஒரு பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் வராமல் இருக்க, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ செய்ய வேண்டிய ஒரு குடும்ப பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. ஸோ குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க, மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் இது. நிச்சயமாக இது வந்து அனைவருமே வந்து தெரிஞ்சுக்கொள்ளும். அதனால் இப்போ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி வாரத்தில் நாம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி பிரச்சனையை சந்திப்போம். வாரத்தில் மட்டும் இல்லை, மாதத்துலேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்க நாளைய திங்கட்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் செய்துவிட்டால் உங்கள் குடும்பத்தில் பெரிய அளவில் சண்டை சச்சரவுகள் வந்து பிரச்சனைகள் ஆக்சுவலி ஏற்படாது. குடும்ப உறவுகளுக்குள்ள உங்களுக்கு பிரிவும் வந்து வராது. நாளைய திங்கட்கிழமையில மாலையில் ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கேற்றுங்க. ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முருகன் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு முருகன் வழிபாடு வந்து ஃபஸ்ட்டு செய்து விடுங்க. பிறகுதான் பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணும். இந்த மாதிரி முருகனை வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் கட்டி கற்பூரத்தை வந்து ஏற்றிக்கொள்ளுங்க. அந்த கட்டி கற்பூரத்தில் இரண்டு பிரியாணி இலைகளையும் போட்டு விடுங்க. கூடவே இரண்டு கிராம்பு போட்டுருங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா அந்த கற்பூரத்தோடு பொசுக்கி விடுங்க.
இதிலிருந்து வெளிவரக்கூடிய புகையை வந்து வீடு ஃபுல்லுமே வந்து காண்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கு எதையும் விடாதீங்க, எல்லா இடத்துலையும் காமிங்க. அப்படி காமிக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இந்த புகையானது பொசுக்கி விடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுடைய மன அழுத்தத்தை இந்த புகையானது குறைப்பதாக சொல்லப்படுது. இதனால் எப்போதுமே எரிந்து எரிந்து விழுபவர்கள் கூட அவர்களுடைய கோபங்கள் தணிந்து நிதானமாக பேசுவாங்க. அதாவது இந்த வீடு ஃபுல்லாக வந்து இந்த புகையை நான் சொன்னதை போடுறதுனால உங்கள் வீட்டில் யாராவது எரிந்து எரிந்து விழுபவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட கோபம் தணிந்து நிதானமாக பேசுவாங்க. அந்த மாதிரியான அதிசயம்லாம் நடக்கும். வாரத்தில் முதல் நாளான நாளைய திங்கட்கிழமை சஷ்டி அன்னைக்கு முருகனை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க போதும். பிறகு உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்களை நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்வரக்கூடிய நாட்களில் உணர்வீங்க. அதே போல் உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும். அந்த சூடத்திற்கு சூடத்தில் இருக்கக்கூடிய நெருப்பிற்கு நெகட்டிவ் எனர்ஜி அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் நாளை நாள் வீட்டில் விளக்கேற்றி கற்பூர ஆராத்தியை முருகனுக்கு காண்பித்து வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி இன்னொரு டைம் செய்யணும். அப்படி அந்த வீட்டில் செய்யக்கூடிய பட்சத்தில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் தங்காது. எதிர்பாராத துன்பங்கள் உங்கள் குடும்பத்தை நெருங்காமல் இருக்கும். அதனால் நாளை நாள் மறக்காமல் இதை வந்து செய்யுங்க. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு வந்து செய்யணும். வீட்டில் செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. கற்பூரம் என்றால் நீங்கள் மெழுகு கற்பூர வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டாம். கட்டி கற்பூரம் கடைகளில் கிடைக்கும், அதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை கேட்டு பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. மெழுகு கற்பூரத்தை விட கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இந்த கட்டி கற்பூரம் இருக்கும். அந்த கட்டி கற்பூரத்தை வாங்கி வைத்து சின்ன சின்ன துண்டுகளாக உடைத்து கூட நீங்கள் வழிபாடு நாளை நாள் செய்யலாம். இல்லை மொத்தமாகவும் வைத்து வழிபாடு செய்யலாம். எப்படி செய்தாலும் எளிமையான வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நாளை நாள் செய்யும்போது பலன் பெற முடியும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கை நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இதை நாளை நாள் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. ஸோ இந்த பரிகாரம் வந்து நீங்கள் நாளை நாள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். ஓம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்த ஒரு சக்தி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுதோ அந்த ஓமை நினைத்து முருகனை நினைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் இதை பண்ணி பயனடையட்டும். இந்த சின்ன கட்டி கற்பூரத்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் வரும்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன ஒன்று, நம்பிக்கையோட ட்ரை பண்ணும், அது மட்டும்தான் மெயினாக சொல்லப்படுது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனையை சரி செய்து கொள்ளட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற மற்ற தாள்களையுமே உடனுக்குடனே தெரிந்து கொண்டு அதற்கேற்ப பரிகாரங்கள்லாம் செய்து பயன்பெறுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.